நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிறத பற்றி தான். நம்ம மற்றவங்க பண்ணுற தப்பை வந்து மறந்துடணும், மன்னிச்சிடணும். அப்போது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக இருக்கும். அதான் நீ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். டென்ஷனே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையா? ஆசை மட்டும் இருந்தால் பத்தாதுங்க. அதுக்கு சில செயல்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் நம்மளால் டென்ஷன் இல்லாமல் இருக்க முடியும். அது என்னது? முதல்ல உங்களுக்கு யாராவது தெரிஞ்சோ தெரியாமலோ தீங்கு செய்கிறப்ப அந்த தவறை மன்னித்து மறந்துடணும். அதை மனசில் தேக்கி வச்சுக்கவே கூடாது. தவறு செய்கிறது மனுஷ இயல்புங்க. நம்ம என்ன கடவுளா? மனுஷங்க தான். ஸோ தவறு செய்கிறது மனுஷ இயல்பு தான். அப்போ நம்ம மன்னிக்கணும். போன முறை அவன் தவறு செய்யப்போ நான் மன்னிச்சேன், இப்போவும் திரும்பி செய்கிறான், அப்போ மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் மற்றவங்க மற்றவங்களை மன்னிக்க மன்னிக்க உங்கள் மனம் பண்படும். அது மட்டும் அல்லாமல் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியும். இதுக்கு மருத்துவ ரீதியாகவும் நல்ல பலன் இருக்குது. மறப்போம் மன்னிப்போம் என்பதை தாரக மந்திரமாக வைத்து கொள்ளுங்கள். இல்லையெனில் மன்னிக்க முடியாமல் இருக்கும் அவரை பார்த்த உடனே அவர் மீது கோபம் வந்து அந்த கோபம் டென்ஷனாக மாறி இரத்த அழுத்தத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். இந்த இரத்த கொதிப்பு உங்களுக்கு பலவிதமான நோய்களை ஏற்படுத்தும். இதனால என்ன ஆகுது? நம்ம ஆரோக்கியம்தான் பாதிக்கப்படுது. அதுபோல் நீங்கள் பண்ணுற தப்புகளுக்கு மற்றவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு தயங்காதீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ பல வகையில் நம்ம தப்பு செய்கிறோம். அப்படி செய்கிறப்போ அந்த தப்புக்காக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்க தயங்கவே கூடாது. வயசு வித்தியாசம் பார்க்காம உங்கள் தவறை மட்டும் மனதில் கொண்டு மன்னிப்பு கேளுங்கள். அப்படி கேட்கும்போது உங்கள் எதிரி நிச்சயமாக பெருந்தன்மையாக நடந்து கொள்வார். அப்படி மன்னிக்கலைன்னு வைங்க, விட்டுருங்க, கவலையை விடுங்க. உங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்ட போதே நீங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதாக உள்ளூர நம்புங்கள். இதனால மன அமைதி கிடைக்கும். தவறு செய்யும் நமக்கு மன்னிக்கும் மனப்பான்மை மற்றும் மன்னிப்பு கேட்கும் தன்மை இரண்டுமே வேணும். ப்ளீஸ், thank you, sorry, வணக்கம் போன்ற சொற்களை அடிக்கடி தேவையான இடத்துல பயன்படுத்துங்க. அவை உங்களை பண்புள்ளவராக காட்டும். எனவே இதெல்லாம் செய்ய நீங்கள் ரெடியா அப்படின்னா இனிமே நோ டென்ஷன். வாழ்க்கையை ஆனந்தமாக ஜாம் ஜாம்னு வாழலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோபத்தை குறைச்சி பொறுமையை கடைப்பிடிச்சா எதையும் சாதிக்கலாங்க.
விட்டு கொடுத்து போகிறவங்க எப்போவுமே கெட்டு போகிறதில்ல. அதனால் இந்த மாதிரி விட்டு கொடுத்தா மன அமைதி பெருகி வாழ்வு வளம் பெருகும், நோய்கள் அண்டாது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றதாகவே நன்றாகவே நடக்கும் என்று மனதில் நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக அமையும். நன்றி, வணக்கம்.